Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற தோப்பு எங்கே இருக்குன்னா ஈத்தாமொழிங்க. இது ஒரு எழுபது சென்ட் தோப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு தோப்பு வந்துருங்க. இது ஈத்தாமொழியிலேருந்து மேலே கிருஷ்ணபுதூர் போகிற மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிற சப் ரோட்டில் தான் ரெண்டாவது தோப்பாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு வருது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி மேலே வந்து வருங்க நமக்கு. சைடில் வந்து ஒரு எட்டு அடி பாதை கூட வருது. இது ஃப்ரீ கரண்ட் பம்பு செட்டு. நல்ல தென்னை மரம் உள்ள இடங்க, நல்ல ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்குறவங்க பார்க்கலாம். இல்லைன்னா வந்து பிரித்து தோப்பாக வந்து இருபது சென்ட் இருபத்தஞ்சி சென்ட் விற்கிறதுக்கு கூட நீங்கள் வாங்கி விற்கலாம். இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா நல்ல ரேட்டுக்கு வந்து முடிச்சு தரலாம் உங்களுக்கு. இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.